கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் நாற்பத்தி நான்கு மூன்றாவது வசனம் வாசிக்கலாமா? அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை, அவர்கள் புயமும் அவர்கள் ரட்சிக்கவில்லை. நீர் அவர்கள் மேல் பிரியமா இருந்தபடியால் உம்முடைய வலதுகரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரட்சித்தது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை ரட்சிப்புனா என்னன்னு பார்த்தோம், பிழைப்பு அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கு இஸ்ரவேலர்கள் ஆஹ் எகிப்தை விட்டு கானானுக்கு புறப்பட்டு வந்தாங்க இல்லையா? அந்த நேரத்துல அவங்களுடைய பட்டயத்தினால அவங்க தேசத்தை கட்டி கொள்ளலைங்கிறாங்க. யுத்தம் பண்ணி ஆஹ் எல்லா எல்லார்ட்டையும் சண்டை போட்டு தேசத்தை அவங்களால கட்டிக்கொள்ள முடியவில்லை. அப்படி புயம், அவங்களுக்கு இருந்த பலம், அவங்களுக்கு இருந்த ஸ்ட்ரென்த், அதை வச்சு என்ன செய்ய முடியல, அவங்க பிழைக்கவும் இல்லை. எதனால பிழைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, கர்த்தர் அவர்கள் மேல் பிரியமா இருந்தபடினால பிழைத்தார்கள் அப்படின்னு வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. இந்த கர்த்தருடைய பிள்ளைகளை நாம பிழைப்பது அப்படித்தான். இன்னைக்கு நாம பிழைச்சு கிடக்கிறோம் அப்படின்னா என்ன காரணம்னா, கர்த்தர் நம்ம மீது பிரியமா இருக்கிறாருல. எத்தனையோ ஆபத்துகள், எத்தனையோ விக்கினங்கள், எத்தனையோ மன பாரங்கள், கலக்கங்கள், பயங்கள் இதுக்கு மத்தியில கர்த்தர் நம்மை தேற்றி அழகாய் நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறார். ஆமா தானே? எத்தனை விதமான டிராவல்ஸ் மேற்கொள்றோம், அத்தனையிலும் கர்த்தர் கூடவே வராருல. இதெல்லாம் பெரிய விஷயம். காரணம் என்னன்னா, நம்ம மீது தேவன் பிரியமா இருக்கிறார். ஆமென். அந்த பிரியத்தினாலதான் நம்ம இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆமென். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இஸ்ரவேலர்கள் நல்லா நல்ல யுத்த வீரர்கள் மாதிரிதான் இருந்தாங்க. அவங்க நினைச்சாங்கன்னா ஃபைட் பண்ணியிருக்க முடியும், அவங்க நினைச்சுன்னா என்ன வேணா பண்ணியிருக்க முடியும். ஆனாலும் கூட கர்த்தர் அதுக்கு அனுமதிக்கல. ஏன் அப்படின்னா, வனாந்தரத்துல யுத்தத்தை கண்டா இவர்கள் சோர்ந்து போவார்களே அப்படின்னு சொல்லி இருக்கிறார். வனாந்தரத்துல இவர்கள் யுத்தத்தை கண்டா என்ன செஞ்சிருவாங்க, சோர்ந்து போவாங்க. அதனாலதான் நாலு நாள்ல நடந்து போயிட்டு போக வேண்டிய கானான நாற்பது நாள் அவர் சுத்தி டிராவல் பண்ணார் இல்லைங்களா? அதற்கு மேல் வசனம் வாசிக்கலாம். தேவரீர் உம்முடைய கையினாலே ஜாதிகளை துரத்தி. ஆமென், அல்லேலூயா. பாருங்களேன், அவர் கையினாலே ஜனங்களெல்லாம் துரத்தினாரா? அவர் என்ன பண்ணாரா? எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தினாரா? பிள்ளைகளுக்கான வழியை அழகா செவைப்படுத்தினார்னு நினைக்கலாம். என்ன இப்படி ஒருத்தரை துரத்திட்டு இன்னொருத்தரை வைக்கிறதா தேவனா அப்படின்னு நினைக்கலாம். அப்படி இல்லை. நம்ம இன்றைக்கு பழைய ஏற்பாட்டு எல்லாம் நிழல்தான். இதை நிஜமா பார்த்தோம்னா இன்றைக்கு நமக்கு முன்னாடி இருக்கிற சத்துருக்கள் எல்லாம் எப்படி ஆண்டவரை கிட்டி சேராதபடி, தேவ சமூகத்துல தேரா சேராதபடி, வேத வாசிக்காதபடி, செபிக்காதபடி எதெல்லாம் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணதோ அதெல்லாம் இந்த ஜாதிகள் அப்படின்னு அர்த்தம். அப்ப இன்னைக்கு ஒரு அமலேக்கியரா, ஒரு கானானியரா, ஒரு கிர்காசியரா ஏதோ ஒண்ணு உங்க முன்னாடி வந்து நிக்கிது. அப்ப நீங்க ஜெபத்துல அதை துரத்தணும். அப்ப உங்களால அதை மேற்கொள்ள முடியாது. கர்த்தருடைய பிரியம் உங்க மேல இருந்தா நீங்க அவைகளை மேற்கொள்வீங்க. நல்லா ஜெபம் பண்ணுவீங்க. ஜெபத்தினாலே மேற்கொண்டு அவைகளை துரத்திட்டு நீங்க பரம கானானுக்கு சொந்தக்காரரா மாற முடியும். அதுதான் இதனுடைய அர்த்தம். அப்படின்னா இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, இவர் நம்ம மீது பிரியமா இருக்கிறபடினாலே உம்முடைய வலது கரமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரட்சித்தது. ஆமென். உமது வலது கரம், உம்முடைய புயம், உம்முடைய முகத்தின் பிரகாசம். வலது கரம் என்பது நீதியை குறிக்கிறது. அவருடைய நீதி இயேசு கிறிஸ்து அதை தான் குறிக்கிறது இல்லைங்களா? புயம் ஸ்ட்ரென்த்தை குறிக்கிறது, பரலோகத்துல நம்ம கிடைக்கிற பலத்தை குறிக்கிறது. அதுக்கு மட்டும் இல்ல, உம்முடைய ரட்சிப்பு, உமது பிரகாசம். அந்த பிரகாசம் என்பது வெளிச்சத்தை குறிக்கிறது, நமக்கான வழியை காண்பிக்கிறதை குறிக்கிறது. இது எல்லாம் தான் என்ன செய்தா நம்மை பிழைக்க செய்கிறது. ஆமீன். அதனால நான் சம்பாதிக்கிறேன், ஏன் சம்பாத்தியம், நான் ஓடுறேன், நான் உழைக்கிறேன், என்னுடைய பணம், என்னுடைய காசு இல்லை தேவ பிள்ளைகளே, இதெல்லாம் கர்த்தரால் உண்டானது. கர்த்தர் உங்கள் மேலே பிரியமா இருந்தபடினாலே இதெல்லாம் உங்களுக்கு வாய்த்து இருக்கிறது. அதனால கர்த்தருக்கு நன்றி சொல்லலாம். நிச்சயமா கர்த்தர் உங்க கூட பேசியிருப்பார்னு விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து தியானிக்கலாமா? ஜெபிப்போம். எங்க நல்ல தெய்வமே, இந்த நாள்ல பரிசுத்த ஆவியானவர் எங்க கூட பேசினதற்காக ஸ்தோத்திரம். எங்களால ஒன்றும் கூடாது, உம்மால் எல்லாம் ஆகும் என்று எங்களை நாங்கள் அர்ப்பணிக்க வாஞ்சிக்கிறோம். அந்த அர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்ளும். இதை கேட்கிற கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா எங்கே குடியிருக்கிறார்? இயேசு கிறிஸ்துவிடமிருந்து இந்த எச்சரிப்பு நேரடியாக வருகிறபடியால் இதை நாம் முக்கியப்படுத்த வேண்டும். நாம் அறியாத நேரத்தில் அவருடைய வருகை அசட்டையாக இருக்காமல் சத்துருவை வஞ்சிக்காத படிக்கும் நாம் செபிக்க வேண்டும். இந்த அவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட எச்சரிக்கையாகவும் இருங்கள். ஏனெனில் கொண்டார் செல்ல கொடுக்க வேண்டும். கைவிடப்பட்டு விடுவோம். இந்த சிந்தித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாள் சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலிருந்து பதினான்காவது வசனம் முடிய நாம் வாசித்து அதன் ஜெப குறிப்புகளுக்காக நாம் ஜெபிக்கிறோம். இருக்கிறார்கள். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாக இருக்கும்படி அவர்களை நம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொண்டோம். கூட உலகத்தில் இருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொண்டு நீர் எனக்கு தந்தவர்களை காத்துக்கொண்டு வந்தேன். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்க கேட்டின் மகன் கெட்டு போனாரே அல்லாமல் அவர்கள் ஒருவரும் கெட்டு போனதில்லை. இப்பொழுது சந்தோஷத்தை நிறைவாய் அடையும்படி உலகத்திற்கு நான் அதை சொன்னேன். நான் என்னுடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன். நீ உலக உலகத்தில் நான் அவர்களை தீமையை காத்து கொள்கிறேன். நம்முடைய இயேசு ஆண்டவருடைய வேண்டுதலை நாம் பார்க்கிறோம். அப்படின்னாக்கா, நீ அவர்கள் காக்கும் அவர் சொல்றாரு, எனக்கு தந்தவர்கள் நம்மை போல அவர்களை நாமத்தினாலே காத்துக்கொள்ளும். இன்னைக்கு நாம அந்த ஒன்றாக இருக்கும்படி ஆண்டவரும் பிதாவும் இயேசு கிறிஸ்துவும் மட்டும் ஒன்றாக இருக்கும்படிக்கு நாம் காத்துக்கொள்ள வேண்டும். நம்ம ஜெபிக்கணும். அடுத்தது அவர்கள் அல்ல என்பதை நாம நினைவு கூர்ந்து ஆரம்பிக்கணும்.
ஜெபிக்கணும். ஜெப குறிப்பு அஞ்சு வசனத்தில் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்பாலே ஒன்றாய் இருக்கும்படி அப்படின்னு சொல்லும் போது நம்முடைய கிறிஸ்தவ சமுதாயத்தினர் எப்படியாக இருக்கிறார்கள் என்றால் பிரிவினை இயேசுவின் வந்ததுனால இன்னைக்கு நிறைய பற்பல டினாமினேஷன், பற்பல சபைகள் இன்னைக்கு இருக்கிறது. நம்ம ஜெபித்து செய்வேன். ஆவியானவர் யோசிச்சு பாருங்க, நம்முடைய ஒற்றுமை எப்படியாக இருக்கிறது? புறஜாதியார் கூட ஒற்றுமையாக இருக்கிறார்கள். கிறிஸ்தவ வேதத்தை அறிந்தவர்கள் கிறிஸ்தவர்கள் பல கொள்கை சுதந்திரத்தோடு சபை அந்த சபை மற்றவர்கள் சொல்ல மாட்டோம். இப்படி சொல்றாரு, நாம கிறிஸ்தவர்களாக இருந்தால் நாம் அப்படி இருக்கக்கூடாது. நாம் எப்படி இருக்கணும்? ஒற்றுமையாக இருக்கணும். அதான் சொல்றாரு, நான் ஒன்றாக இருந்தது போல அவர்கள் ஒன்றாக இருக்கும்படிக்கு. ஒற்றுமையை கிறிஸ்தவர்களாய் நாம வாழ்கிறோம். சாபம் சந்திரன் சூரியன் இல்லை எங்க பரலோகத்துல, அதனால எரியவதும் இல்லை.
சரி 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 இன்னைக்கு பல இல்லை, சத்தங்கள் இல்லை, காவல்துறை தண்டிப்பில்லை, மனிதனின் ஆட்சி அங்கில்லை. ஆகிய சிறப்பும் இல்லை, எல்லாம் சமம். இயேசுவின் ரத்தத்தாலே பாவம் கழுவி செல்லலாமே. இத்தனை பெரிய ஐக்கிய மதப்பு வருகிறது. சர்ச்சில் வந்து சர்ச்சில் நான் ஸ்தாபனத்தில் வரும்போது இந்த விருதுல பலகை இல்லை. நான் கண்டுபிடிச்சேன், நான் இல்லை அப்படின்னு கிறிஸ்டியன் எல்லாரும் கிறிஸ்தவ, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள், அத்தனை பேரும் கிறிஸ்தவர்கள் என்ற ஒரே பலகை ஒரு பலகை தான் அந்த இயேசுவின் கொள்கையில என்ன சொல்றாரு? நானும் இருக்கும்போது நம்மை போல இருக்கும், நம்மை போல பிதாவும் குமாரனும் பரிசுத்த ஆவியானவரும் இன்றைக்கும் பூமியில ஒற்றுமையா இருக்கிறார்கள், ஒன்றாக இருக்கிறார்கள். சொல்றாரு.
சாட்சி வார்த்தை பரிசுத்த ஆவி என்பது இருக்கிறார்கள். அழகா வார்த்தை சொல்லுது. ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். இதுதான் இன்னைக்கு இந்த விட்னஸ்காரங்க இந்த வார்த்தை கிடையாது நம்ம சபையில அநேகர் பேசாம பேசல, பேசல, பேசுறது கிடையாது. இப்படி ஒரே வீட்டுல அப்பா பிள்ளைகிட்ட பேசுறது இல்ல, புள்ள அப்பா கிட்ட பேசுறது இல்ல, அம்மா கிட்ட பேசுறது கிடையாது. இருக்கிறது. ஒரு சபையில பிரிந்து கிடக்கிறார்கள், சபையில எல்லோரும் பிரிந்து கிடக்கிறார்கள். நம்ம பாஸ்டர்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது. ஊழியக்காரர்கள் அவங்களும் பைபிள் பிரிக்கிறார்கள். இப்படி பல விதமான ஒற்றுமை எல்லாம் ஏன் வந்து பிசாசானவன் தான் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்வான். பிரிவினை ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அடுத்து எப்படியாக காத்துக் கொள்ளும் ஆண்டவரே, காத்துக் கொள்ளும். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளாக காத்துக் கொள்ளணும் சொல்லி ஜெபிக்கணுமா? ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கும்படி. அவர் சொல்றாரு, கேட்டு காரியத்தை தான் அவர் கொண்டு போனான். பண ஆசையும் மற்ற உலக ஆசையும் சத்தியத்துல நடக்கிறவங்க, உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவங்க, சித்தத்தை செய்ய காத்துக் கொள்ளுங்கன்னு சொல்ல நம்ம ஜெபிக்க ஆமாங்க. காரியத்தை சொல்லிக் கொடுத்தார் ஆண்டவர். என்ன சொல்லிக் கொடுத்தாருன்னா, விசுவாசிக்கணும், அவங்க சித்தத்தை செய்யணும், தாய் தகப்பனும் கனம் பண்ணணும்.
சொன்னார் சொன்னார் சொல்றார். அரசாங்கம் நம்ம கூட கட்டு போடாம இருக்கணும் அப்படின்னாக்கா செய்யணும். அப்ப என்ன செய்யணும்? அவருடைய சத்தியத்தின்படி மாறணும். சம்பவத்தை பெற்று அவரை போல நம்ம வாழணும். அடுத்தது அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியணும்னு சொல்றாரு. அப்பா அம்மாவுக்கு கனம் பண்ணணும்னு சொல்றாரு. அப்ப அப்பா அம்மாவுக்கு கனம் பண்ணி வாழ்ந்தா ஆண்டவர் கூட இருக்கிறார். அடுத்தது ஆண்டவரை விசுவாசிக்கணும், இயேசுவை விசுவாசிக்கணும். ரட்சகர் உண்டு. காரியத்தை செஞ்சாலே ஆண்டவர் கூட இருக்கிறார். கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அனுபவம் அப்படின்னாக்கா ஆண்டவர் நம்ம கூட இருந்தா நம்ம நித்திய ஜீவனை அடைய முடியும். ஜீவன் என்ன கற்றுக் கொடுப்பது என்றால், நாங்கள் ஒற்றுமையா இருக்கணும். சத்தியத்தை காத்து நடக்கணும், கெட்டு போகாமல் இருக்கணும். அடுத்தது நம்ம எல்லாரும் சித்தத்தின்படி செய்யணுன்றதை நமக்கு சொல்லித்தரார். இன்னைக்கு நம்ம ஒப்புக்கொடுப்போம். இந்த பதினஞ்சு